நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட், இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్, ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து இது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நெல்லூர் போகிற வழியில் இருக்குது. திருப்பதியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த சந்தை ஆந்திராவிலேயே கொஞ்சம் பெரிய சந்தை. பலமனேரு, சாந்திபுரம், அப்புறம் குப்பம், இங்கத்துக்கு எல்லாமே இங்கேருந்து தான் குட்டிகள் போகுது. பெரும்பாலும் இந்த சந்தையிலேருந்து தான் இதை சுற்றி இருக்கிற எல்லா சந்தைகளுக்குமே வந்து குட்டிகள் போகுது. இந்த சந்தையில் இன்றைக்கி குட்டிகளுடைய விலை நிலவரம் எப்படி இருந்ததுன்றதை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், మనం ఇప్పుడు ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్టిక్లో ఉండే గూడూరు సంతలో ఉన్నాం. ఈ గూడూరు సంత నెల్లూరుకి పక్కన ఉంది. తిరుపతి డిస్టిక్లో ఉంటే కూడా ఇది నెల్లూరుకి పక్కన ఉంది. ఈ సంతలో సాగుడు పిల్లలు ఎంత మాత్రం ఉన్నాయి ఈరోజు అనేదాన్ని మనం చూస్తాము. వీడియోలో పోகிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், మీరు ఇంత దాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదని సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ని క్లిక్ చేసి దాంట్లో ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. ఏ ఎంత ఎంతకు ఇచ్చిన ఎన్ని ఆరా?
ఇప్పుడు ఆరు పళ్ళు ఇచ్చారు.
ఎంతకు ఇచ్చినారు?
అది పదిహేను ఏళ్ళకి, పదిహేను ఏళ్ళు.
పదిహేను వేలు. இதுலேருந்து ஒரு ஆறு குட்டி எடுத்தாங்க. பதினஞ்சாயிரம்னு எடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு பேட்ச் இருக்குது. இதுவுமே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. ஒரு பதினஞ்சு கிலோ ஆவரேஜ் வரக்கூடிய குட்டிகள் தான். ஜோடி பதிமூணாயிரத்துக்கு கேட்டுட்டுருக்குறாங்க. அவர் தரமாட்டேன்றாரு. முன்ன பின்ன முடிஞ்சிடும். జత పదమూడు వేలు అడుగుతున్నారు. పదహైదు కిలో యావరేజ్ ఉంటాయి. ముందు వెనక అయిపోవచ్చు. ఇంకా అవలా. நம்மளுக்கு ஒரு நாலு குட்டி இருக்குது. ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. பேசினா இன்னொரு இரநூறுவா முந்நூறுரூவா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த வண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஒரு பதினாலு குட்டி எடுத்தோம். பதினாலு குட்டி போக மீதி ஒரு நாலு குட்டி இதில் இருந்தது. அந்த குட்டி தான் இது, இன்னும் விற்கலை. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత ప పన్నెండు వేలు చెప్తున్నారు. ఒక పదకొండు వేల ఐదు వందలు, పదకొండు వేల ఆరు వందలకు ఫైనల్ అవ్వచ్చు. మొత్తం పద పద్దెనిమిది ఉన్నాయి. దీంట్లో మనం పద్నాలుగు ఎత్తినాం. బోనం మిగతా ఉండే నాలుగు పిల్లలు ఇవి. ఎన్నుడాయి మొత్తం ఇయ్య?
ఇరవై రెండు ఇరవై మూడు.
ఎంత వస్తే ఇస్తురా?
ఏ ఓలీ పదహారు వేలు చెప్తున్నానా? చెప్పు. పద్దెనిమిది వేలు చెప్పు.
యాడ నిద్రపోయి బాగా నిద్రపోయి లేచినట్టుంది. అది మనిషి కనబడ ఇప్పుడే కనబడుతున్నాడా?
పద్దెనిమిది వేలు చెప్పు. నేను ఈ మధ్య పన్నెండు వేసుకో.
பார்ட்டிக்கு பத்து பத்து குட்டி தான் கேட்டுக்கிறாரு, அதுக்காக போடுறாரு.
நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சொல்லணும்னு சொன்னால் மீடியமாக இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப வந்து ரேட்டு கூட இருந்ததுன்னு சொல்ல முடியாது, ரேட்டு குறைவாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஸ்டார்டிங்லேருந்தே குட்டிகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிராஜுவலாக ரேட்டு, அதாவது வியாபாரம் நடந்துகிட்டே இருந்தது. காலையில் எப்படி இருக்குமோ என்னன்றதை தெரியாமல் கொஞ்சம் குட்டிகளை வந்து கொடுத்துட்டாங்க. இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணி இருக்கும். இந்த டைமுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குட்டிகள் வித்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் குட்டிகள் தான் இருக்குது. சந்தை ஓரளவுக்கு காலி ஆகிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு வண்டியில் கொஞ்சம் கொஞ்சம் குட்டிகள் பாதி பாதி கொடுத்துட்டு மீதி குட்டிகள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சந்தை மீடியமுக்கு தான் வந்து கிராஜுவல்காக சே சேல்ஸ் ஆயிருந்து. இப்போ இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் ஜோடி இதுலேருந்து ஒரு பத்து குட்டிகள் நம்ம கேட்டோம். ஜோடி பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் ஆச்சு. ஒருத்தர் கேட்டிருந்தார், கேஷ் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தார், இன்னும் அனுப்பலை. அவருக்காக வெயிட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட்டில் சின்ன குட்டி இருக்குது, அதெல்லாம் கழிச்சுட்டு நம்ம ஒரு பத்து குட்டி மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம். மொத்தமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூன்றரை, பதிமூணு, பதிமூணு இரநூறு அந்த மாதிரி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, మొత్తం ఇరవై పిల్లలకు పైన ఉన్నాయి. సంతలో ఉండే పిల్లల్లో ఒక నాలుగైదు బ్యాచ్లు ఇది కూడా ఒకటి. జత పద్నాలుగు వేలకి పది పిల్లలు మనం ఫైనల్ చేసినాము. అది కాకుండా మొత్తంగా అయితే రేటు తగ్గొచ్చు. ఎంతగా అయినాయి సురేష్ అయ్యా
పదమూడు వేలు ఎనిమిది వందలు.
ఇప్పుడు ఇచ్చిన రేటు?
పదమూడు వేలు ఎనిమిది వందలు.
ఎన్ని పిల్లలా?
ఇరవై నాలుగు వేలు.
ஒரு ப వీడు ఎత్తుకుందాం అయిపోయినా ఇంకేం చేసేది. జత పన్నెండున్నరకైనాయా? ఎన్ని పిల్లలు? పదకొండు. நண்பர்களே పన్నెండు ఐనూరుకు முடிஞ்சிருக்கு. மொத்தம் பதினோரு குட்டி. చిత్తూరు వాళ్ళు ఎత్తినారా ఫ్రెండ్స్? ఈ పదకొండు పన్నెండు ఎంత? పన్నెండున్నరా? పన్నెండు పది మొత్తం పదకొండు పిల్లలు పన్నెండున్నరకు అయి ఉన్నాయి. ఒరిజినల్ Ongole పిల్లలు. జత పన్నెండు వేల ఐదు వందలు.
నీకు ఆ పిల్లలు నచ్చలేదా?
అన్ని పిల్లలు దాంట్లో ఎంత పెద్దవి ఉన్నాయి?
ఆ? ఆ?
పన్నెండు వేల ఐదు వందలు ఇచ్చినారంట.
ఏ ఆ.
దీంట్లో నుంచి మారుస్తున్నారు.
కాదు స్వామి, ఆ పిల్లలు ఆ పిల్లలు నచ్చలేదు నువ్వు ఆ స్వామి ఎక్కలేదా? వెనక నుంచి బండి బండి లేపించేవా?
நண்பர்களே, இந்த குட்டிகள் ஜோடி பன்னெண்டு ஐநூறுக்கு முடிஞ்சிருக்கான். ஃப்ரெண்ட்ஸ், ఈ పిల్లల జత ప పన్నెండు ఐదు వందలకి అయినాయంట. మొత్తం డెబ్బై పిల్లలు.
డబ్బులు
ஜோடி பதினாலு முந்நூறுக்கு முடிஞ்சிருக்குது. நண்பர்களை, மொத்தம் இருபது குட்டி. நம்ம வந்து இதில் பத்து குட்டி கேட்டோம், பதினாலு ஐநூறு வரைக்கும் கேட்டோம். அவங்க மொத்தம் இருபது குட்டின்றதுனால பதினாலு முந்நூறு கொடுத்துட்டாங்க. ஃப்ரண்ட் சைட்டில் ஜ மொத்தம் மொத்தம் ப ఇరవై పద్నాలుగు మూడు వందలకు అయింది. మనం వచ్చి పద్నాలుగు వేల ఐదు వందలకి పది పిల్లలు అడిగినాము. ఇలా వాళ్ళు మొత్తం పోయిద్దా చూసినారు. రెండు వందలు తక్కువైనా కూడా మొత్తం పోయినాయి అనేసి. இங்கே ஏதோ வாங்கியிருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்கன்றதை பார்க்கலாம். ఎంతకైనా ஐயா? పదహైదా? ఎన్ని ఎన్ని మొత్తం? పదహైదు వేలు జత. ஜோடி பதினஞ்சாயிரத்துக்கு ஆயிருக்கான். இது எந்த ஊர் ஆள் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. மொத்தம் எத்தனைன்னு கேட்கலாம். அண்ணா, மொத்தம் ఎన్ని పిల్లలు అయ్యా? ఎంతకైనా ఇప్పుడు? ఎంతకైనా? పదిహేను వేలు. முப்பத்தஞ்சு குட்டியா ஜோடி பதினஞ்சாயிரத்துக்கு ஆயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் ముప్పై ఐదు పిల్లలు అంటే జత పదహైదు వేలకు అయి ఉన్నాయి. పిల్లలు తెలివిగా ఉన్నాయి. குட்டி வந்து குவாலிட்டியாக இருக்குது. ஆனால் முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா, அதாவது அந்த நம்ம அந்த ஒரிஜினல் Ongole எடுக்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு சைனிங் இல்லை, கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் முத்தனை குட்டி எல்லாமே. இது அங்கே அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம கேட்டோம் பத்து குட்டி, அவங்க இருபது குட்டியாக வாங்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த குட்டி இன்னும் முடியல. வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க.
நண்பர்களே, இது நெல்லூர் நெல்லூர் ரகம் கூடூர் குட்டிகள். இருபத்தி ஒன்று வரைக்கும் கேட்குறாங்க. பெரிய சைஸ் குட்டிகள். இவங்க இருபத்தி ரெண்டில் நிற்கிறாங்க. ஆயிரம் ரூபாயில் இது முடியல. ஹைட்டு வெயிட் இருக்கெல்லாம் முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். நடுவில் இருக்கிறதெல்லாம் இந்த வாரம் அந்த வாரம் இருக்கிறது ஒரு முப்பது கிலோ இருக்கும். முப்பது டு முப்பத்தஞ்சுக்குள்ளே ஆவரேஜ் வரும். ఫ్రెండ్స్, వీటిని జత ఇరవై ఒక వేలు కడుతున్నారు. ఇరవై రెండు వేలు చెప్తున్నాడు. ముప్పై ముప్పై ఐదులోగా యావరేజ్ ఉండొచ్చు.
ఐదు ఐదు చూడండి, ఐదు చూడన్నా. పాతిక వేల రూపాయల పిల్లలు ఉన్నాయా? పాతిక వేల రూపాయల పిల్లలు ఉన్నాయా? అయ్యా ఇరవై కైకా పాతిక వేల రూపాయలు అయినా అయ్యా.
இந்த గూడూరు குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்திருக்கு. ஆனால் எல்லாமே பெரிய சைஸில் தான் இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ గూడూరు పిల్లలు దండిగా వచ్చినాయి. అయితే పెద్ద సైజు పిల్లలు ఉన్నాయి. ఆంధ్ర సైడ్లో தான் ఈ ఎత్తుకుని పోయి సాగుతారు. తమిళనాడు సైడ్ ఇంత పెద్ద ఎత్తరు. జనవరి ఫిబ్రవరిలో ఎత్తారు బక్రీద్ టైంలో. ఇప్పుడైతే వాళ్ళు కొంచెం తక్కువే. ఫ్రెండ్స్, తమిళనాడు పక్కం జనవరి ఫిబ్రవరిలో வேணால் இந்த சைஸ் குட்டி எடுப்பாங்க. இந்த டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பாங்க. ஆனால் ஆந்திரா பக்கம் இந்த சைஸ் குட்டிகளை எடுத்து வளர்க்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. நண்பர்களே, இது இருபத்தி ஓராயிரத்துக்கு கேட்குறாங்களாம். ஒரு இருபத்தி மூணாயிரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் மொத்தத்தில் விலை நடந்துட்டு இருக்குது.
నాకు తెలుసు, మే మేపెత్తండి నాకు తెలుసు, మేపెత్తండి. అది ఎందువల్ల అట్టుందో నాకు తెలుసు. అది ఎందువల్ల ఎట్టుందో నాకు తెలుసు. అది అది దానికి ఎందువల్ల వాసిందో నాకు తెలుసు.
அதில் ஒன்று ரெண்டு சரியில்லைன்றாரு.
మరేనా
ఏం చెప్తున్నారు? తొంభై
ఇరవై ఐదున్నర,
చెప్పారా?
ఇరవై ఐదున్నర చెప్పారు. ఐదు వందలు తగ్గించు.
நண்பர்களே, ஜோடி இருபத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாங்க. இதுவுமே பெரிய சைஸ் தான். இன்னொரு ஐநூறு ஆயிரமாக குறைச்சி கேளுங்க அப்படின்றாரு. நின்று பேசினா எதுவுமே இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. எல்லாம் முப்பது சை முப்பது கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டிகள் தான் இதில் அதிகமாக இருக்குது. ఫ్రెండ్స్, ఈ ముప్పై కిలోలకు పైన రేటు ఏదో జాస్తి ఉన్నాయి. ఇరవై ఎనిమిది వేలు చెప్తున్నారు. మనం నిలిచి మాట్లాడితే ఇరవై మూడు వేలు ఇరవై రెండు వేలు ఆ మరి అవ్వచ్చు. దీనికి ముందు మనం చూసిన పిల్లలు మారిదా ఉన్నాయి ఇవి కూడా.